ஒரு நிமிட விமர்சனத்துல இன்னைக்கு நாம பார்க்க போற படம் மரியா. இந்த வாரம் தியேட்டர்களில் வெளியாகிற படம். உலக நாடுகள் ஃபுல்லாக பல திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு அங்கு பல விருதுகளை பற்றி இப்போ தியேட்டருக்கு வந்திருக்கிற படம். ஜாய் ஸ்ரீ பிரபாகரன் அப்படிங்கிறவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்தவ மடாலயத்தில் சின்ன குழந்தையிலேயே கன்னியாஸ்திரியா போன பொண்ணு 5 வருஷத்துக்கு அப்புறம் லீவில் அந்த அந்த மடத்தை விட்டு வெளியில வருது. அதுக்கு வந்து அந்த கன்னியாஸ்திரியாக வாழ்றதுக்கு பிடிக்கல, அதனால சாதாரண வாழ்க்கைக்கு வாழ விரும்புது. அப்படி வாழ்வதற்கு இந்த சமூகம் எப்படி தடையா இருக்கு, அதை மீறி அந்த பொண்ணு வந்து கன்னியாஸ்திரி வாழ்க்கையிலேருந்து மீண்டு வந்துதா, தடையா இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத விஷயத்தை தான் இந்த படம் வந்து சொல்லுது. குறிப்பாக அந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, கிறிஸ்துவ மதத்தை பற்றி பல கேள்விகளை முன்வைக்குது. முக்கியமான கேள்வி, இயேசுநாதர் கருப்பாக பிறந்திருந்தால் அவரை இறைவனாக ஏற்றுக்கொண்டிருப்பார்களா அப்படிங்கிறதான் முக்கியமான கேள்வி. கான்ட்ரவர்சியான சப்ஜெக்டாக இருந்தாலும் எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு படம்.